திண்டுக்கல் மாவட்டம் சின்னாளபட்டியில் 98 வருடங்களாக ஸ்ரீ ராம அழகர் தேவஸ்தான கமிட்டியாளர்கள் சித்திரை திருவிழாவை வெகு சிறப்பாக நடத்தி வருகின்றனர். இவ்வருட திருவிழாவை முன்னிட்டு அமாவாசை அன்று காலை தேவஸ்தான கமிட்டியாளர்கள் பரம்பரை நாட்டாமை கே. ராஜேஷ் மற்றும் ஸ்ரீராம அழகர் தேவஸ்தான கமிட்டி தலைவர் எஸ்.வி. சண்முகம் தலைமையில் கடைவீதி அக்கசாலை விநாயகர் கோவிலில் இருந்து ஊர்வலமாக சின்னாளபட்டி பிரிவில் உள்ள ஸ்ரீ ராம அழகர் கோவிலுக்கு வந்தடைந்தனர். அங்கு சிறப்பு யாகம் நடைபெற்றது. அதன் பின்னர் கொடிமரத்திற்கு பால், தேன், தயிர், பன்னீர், இளநீர், திரவிய பொடி மற்றும் சந்தனாபிஷேகம் முடிந்தவுடன் மூலவரான லட்சுமி நாராயண பெருமாளுக்கு சிறப்பு அபிஷேகம் நடைபெற்றது. அதன் பின்னர் கொடிமரத்தில் தர்பை புல் வைத்து கட்டி பின்பு கோவிந்தா! கோவிந்தா! என்ற கோஷத்துடன் கருடன் கொடி கொடிமரத்தில் ஏற்றப்பட்டது. அதன் பின்னர் தீபாராதனை முடிந்த பின்பு ஸ்ரீ ராம அழகர் தேவஸ்தான கமிட்டியாளர்கள் சித்திரை திருவிழா நடைபெறும் அவதார கொட்டகை அமைக்கும் பகுதியிலும் கடைவீதியிலும் சித்திரை திருவிழா கொடி ஏற்றினார்கள். 15 நாட்கள் கழித்து சித்ரா பௌர்ணமி அன்று காந்திகிராம வெள்ளியங்கிரி ஓடையில் உள்ள சஞ்சீவி நதியில் ஸ்ரீராம அழகர் ஆற்றில் இறங்கும் நிகழ்ச்சியுடன் சின்னாளபட்டியில் சித்திரை திருவிழா தொடங்கி ஒரு வார காலம் நடைபெற்று நிறைவு நாளில் அருள்மிகு ஸ்ரீ காமைய சுவாமி கோவில் கமிட்டியாளர்கள் நடத்தப்படும் பூப்பல்லக்கில் ஸ்ரீ ராம அழகர் பிருந்தாவன தோப்புக்கு செல்லும் வரையிலும் சின்னாளபட்டி சித்திரை திருவிழா வெகு சிறப்பாக நடைபெற உள்ளது. சித்திரை திருவிழாவிற்கான ஏற்பாடுகளை ஸ்ரீ ராம அழகர் தேவஸ்தான கமிட்டி பரம்பரை மேனேஜிங் ட்ரஸ்டி தலைமையிலான விழா கமிட்டியாளர்கள் சிறப்பாக செய்திருந்தனர்.